வணக்கம் CentumAPP student, நான் உங்கள் கபிலன். இன்னைக்கு டிசம்பர் 19 உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் பார்ப்போம். ஸோ ஆனுவல் பிளானர் விட்டாச்சு. TNPSC group 1, group 2, group 4க்கு கரண்ட் அஃபேர்ஸ் எது முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு எக்ஸாம்ஸு நம்ம குரூப் 1க்கு ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி பண்ணுவோம். குரூப் 2க்கும் அது யூஸ் ஆகும், குரூப் 4க்கு யூஸ் ஆகும். குரூப் 4க்கும் குரூப் 2க்கும் நம்ம எக்ஸ்ட்ரா படிக்க போகிறது தமிழ் தான். ஸோ டெய்லியும் ஒரு 5 ஹவர்ஸ் இருந்தாலே நீங்கள் எக்ஸாம் பாஸ் பண்ணிடலாம். மேக்ஸில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதனால தான் கரண்ட் அஃபேர்ஸ் டெய்லியும் நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுலேருந்து டெஃபினட்டாக கொஷின்ஸ் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ வாங்க இன்றைக்கி உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் என்னென்னு பார்ப்போம். டிசம்பர் 19க்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு 15 மினிட்ஸ் செலவு பண்ணி பார்க்க போகிறீங்க. உங்களுக்கு இதில் எல்லாமே எப்படின்னா அதோட பேக்ரவுண்ட் முதற்கொண்டு எல்லாமே எடுத்து கொடுக்குறோம். ஸோ இதை ஒரு தடவை ரீட் பண்ணிட்டாலே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட மசில் மெமரியில் போய் சேவ் ஆகிடும். டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் போட்டு பாருங்கள், எழுதிங்க பாருங்கள், இது மேக்ஸு போட்டு பாருங்கள். ஸோ டெஃபினட்டாக நீங்கள் பாஸ் பண்ண முடியும். ஸோ எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. ப்ராக்டிஸ் மேக் ஏ மேன் பர்ஃபெக்ட்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்போயே ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி உண்டான கரண்ட் அஃபேர்ஸில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இம்பார்ட்டன்ட் நியூஸ் ஒரு 10 கொஷின்ஸ் தான் இருக்கும், பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஷின், இந்தியாவோட முதல் யோகாவுக்காக அப்புறம் ஆயுர்வேதத்துக்காக ஒரு யூனிவர்சிட்டி ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களை பார்த்தாலே தெரியும். ஓகேவா, யார் இவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதஞ்சலி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பதஞ்சலி யூனிவர்சிட்டி. இது பதஞ்சலிங்கிற ப்ராடக்ட்லாம் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி இவர் பதஞ்சலி யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகே, பாபா ராம்தேவ் தான் இவர். அதுக்கு பேர் என்ன, கிளஸ்டர் மையமாக எந்த பல்கலைக்கழகம் மாறி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதஞ்சலி யூனிவர்சிட்டி. எங்க இருக்கு இந்த யூனிவர்சிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரகாண்ட் மாநிலத்துல இருக்கு. ஹரித்வாரில் பதஞ்சலி பல்கலைக்கழகம் கலாச்சார அமைச்சரின் முதன்மை முயற்சியான ஞான பாரதம் மிஷன், ஞான பாரதம் மிஷன் அப்படிங்கிறது மூலியமா இதை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க கிளஸ்டரா. ஓகேவா, ஞான பாரதம் மிஷன், ஞான பாரதம் மிஷன் GPM மூலியமா இந்த மையமாக கிளஸ்டர் சென்டரா இதை பதஞ்சலி யூனிவர்சிட்டி ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இந்த முயற்சி இதுல என்னென்ன பண்ணிருப்பாங்கன்னா ஆராய்ச்சி நடக்கும், டிஜிட்டல் மயமாக்கல், அப்புறம் நிறுவன வழிகாட்டுதல் மூலமாக இந்த பழைய விஷயங்கள் எல்லாத்தையுமே யோகா, அதுக்கப்புறம் ஆயுர்வேதா எல்லாத்தையுமே வந்து இந்த காலங்களுக்கு ஏற்ற மாதிரி மாறுறதுக்கு தான் இந்த பதஞ்சலி யூனிவர்சிட்டி யூஸ் ஆக போகுது. பதஞ்சலி பல்கலைக்கழகம் இந்த கௌரவத்தை பெற்ற முதல் யோகா மற்றும் ஆயுர்வேத அடிப்படையிலான பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். 2006ல இது ஆரம்பிச்சிருக்காங்க. ஹரித்வாரில் சுவாமி ராம்தேவ் மற்றும் ஆச்சாரிய பாலகிருஷ்ணா ஆகியோரால் இந்த பதஞ்சலி யூனிவர்சிட்டி ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. ஸோ அவ்வளவுதான். ஓகே, ஞான பாரத மிஷன் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஞான பாரத மிஷன்ங்கிறது யூனியன் பட்ஜெட் 2025-26 ஒரு நேஷனல் இனிஷியேட்டிவ். என்னன்னா நம்மளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனிப்பட்ட ஒரு கல்ச்சர் இருக்கு, கலாச்சாரம் இருக்கு. ஸோ இந்தியாவோட பரந்த பிரதி பாரம்பரியத்தை பாதுகாத்தல், டிஜிட்டல் மயமாக்குதல் மற்றும் பரப்புதல், பாரம்பரியத்தை நவீனமயமாக்குதல்ங்கிறதான் மெயின் நோக்கமே. இதுதான் இந்த ஞான பாரதம் மிஷன். ஸோ முக்கிய அமைச்சகம் யாரு அப்படின்னா இதுல கலாச்சார அமைச்சகம் இதுல செயல்படுது. இந்த ஞான பாரத மிஷனோட கீழ் எது எதெல்லாம் இருக்கு அப்படின்னா கையெழுத்து பிரதி பாரம்பரியத்தின் மூலம் இந்தியாவின் அறிவு பாரம்பரியத்தை மீட்டெடுக்கிறது தான். ஓகேவா? Reclaiming Indian knowledge heritage through manuscripting heritage, இதுதான் இதோட மெயின் நோக்கமே. So national mission for manuscript 2023 ஆரம்பிச்சாங்க. அதெல்லாம் இந்த இந்தியாவோட இன்டலெக்சுவல் ஹெரிட்டேஜ்னு சொல்லுவாங்க. இந்தியாவுக்குன்னு சொல்லிட்டு தனி பாரம்பரியமான ஒரு வழிமுறைகள் இருக்கு, அதையெல்லாம் பாதுகாக்கணும், பேணி பாதுகாக்கணும், அதை மேம்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இந்த ஞான பாரத மிஷன் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அடுத்த கொஸ்டின், இரண்டாவது கொஸ்டின் என்ன அப்படின்னா இந்தியாவுல யுனெஸ்கோ இருக்கு இல்லைங்களா, வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டா Petra and Ellora caves of India அதை வந்து எதை சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜோர்டான். ஓகேவா? ஜோர்டான். இந்த யுனெஸ்கோ இது இங்கே தான் நடந்துச்சு. யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலங்களான யாருக்கு அப்படின்னா பெட்ராவிற்கும் பாறையில் செதுக்கப்பட்ட கட்டிடக்கலைக்கும் பெயர் பெற்ற எல்லோரா குகைக்கு யுனெஸ்கோ இடையே இந்தியா ஜோர்டானும் இரட்டை ஒப்பந்தத்துல கையெழுத்துக்கப்பட்டிருக்காங்க. எல்லோரா கேவ்ஸ் எங்க இருக்கு அப்படின்னா நம்ம இந்தியாவில தான் இருக்கு. அதுக்கும் பெட்ராவிற்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒப்பந்தம் பிரதமர் மோடியின் வருகை அப்ப நடந்திருக்கு. இதுல என்ன அப்படின்னா இளஞ்சிவப்பு, அதாவது ரோஸ் சிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, பிங்க் சாண்ட்ஸ்டோன் கிளைஃப் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து பெட்ரால இருக்கு. ஓகேவா? எல்லோரா குகை பற்றி என்னென்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது சரந்திரை மலைகள் மகாராஷ்டிரா மாநிலத்துல இருக்கு. இந்த எந்த நதிக்கு இடையில இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து எலகங்கா ரிவருக்கு மத்தியில இருக்கு. இந்த எல்லோரா கேவ்ஸ் எப்ப கட்டப்பட்டிருக்கு அப்படின்னா 6000 to கிபி 6000 to 1000க்கும் இடையிலான காலகட்டங்கள்ல ராஷ்டிரகுட்டா அண்ட் யாதவ் டைனஸ்டி மூலியமா இது கட்டப்பட்டிருக்கு. இந்த கட்டிடக்கலை வந்து மேலிருந்து கீழாக பசால்ட் பாறையில செதுக்கப்பட்ட பாறை தான் இந்த எல்லோரா கேவ்ஸ். ஓகேவா? அது மட்டும் இல்லாம இதுல முரல்ஸ் பெயிண்டிங் மூலியமா இதை மூணு ரிலீஜியனை ஒற்றுமைப்படுத்தும் வகையில இதுல வரைஞ்சிருக்காங்க. எல்லோரா அதாவது முரல் பெயிண்டிங்ஸும் இதுல இருக்கு.
அப்புறம் பெட்ரோ குகை பற்றி என்ன அப்படின்னா ஜார்டான்ல இருக்கு இல்லைங்களா, இது ஒரு பழங்கால நகரத்தின் ஒரு பகுதியாக பெட்ரோ குகை இருந்திருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம இது 2000 வருஷத்துக்கு முன்னாடி நபேட்டியன் பீப்புள் மூலயமா இதை கட்டப்பட்டிருக்கு. ஓகேவா? UNESCO world heritage 7 wonder of world in 2007ல இதையும் சேர்த்திருக்காங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், இந்தியாவிற்கும் எந்த நாட்டிற்கும் இடையே கூட்டு ராணுவ பயிற்சியான டெசர்ட் சைக்ளோன் 2 பதிப்பு நடத்தப்பட்டிருக்கு. டெசர்ட் சைக்ளோன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து இந்தியா மற்றும் UAE, இந்தியாவுக்கு மற்றும் UAE United Arab எமிரேட்ஸுக்கு இடையில அபுதாபில நடத்தப்பட்டிருக்கு. டெசர்ட் சைக்ளோன், டெசர்ட்னாலே கல்ஃப் கண்ட்ரி தான் வந்துடும். இந்திய இராணுவத்தில ஒரு குழு மற்றும் இந்திய ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அதாவது UAEயும் இதுல இந்த எக்ஸசைஸை கலந்துருக்காங்க. எப்ப அப்படின்னா 18 to 30 December வரைக்கும் இந்த மிலிட்ரி எக்ஸசைஸ் டெசர்ட் சைக்ளோன் 2 எங்க நடக்குன்னா அபுதாபில நடக்குது. ஓகே, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் தரைப்படை படைப்பிரிவும் இதே போன்ற 53வது இயந்திரமயப்பட்ட காலாட்படையும் இந்த பட்டியலில் சேர்ந்திருக்காங்க. கோவா விடுதலை தினம் எந்த தேதியில கொண்டாடப்படுது? கோவா விடுதலை தினம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது கோவாங்கிறது யாரோட பிடியில இருந்ததுன்னா போர்ச்சுகீஸோட பிடியில இருந்தது. கோவா வந்து அது எப்ப இருந்து போர்ச்சுகீஸ்ல இருந்து வெளில வந்தாங்க அப்படின்னா 1961 டிசம்பர் 19ஆம் தேதி போர்ச்சுகீஸ்ல இருந்து வெளில வந்தது, லிபரேஷன் நடந்தது. ஸோ இதுதான் அக்டோபர் இந்த டிசம்பர் 19 தான் Goa liberation day. Okay, Goa liberation day December 19. So இந்திய ஆயுதப்படை ராணுவ நடவடிக்கையான ஆபரேஷன் விஜய்க்கு பிறகு டிசம்பர் 19 1961 கோவா போர்ச்சுகீஸ் ஆட்சியிலிருந்து இந்தியா விடுவிக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? 450 ஆண்டுகளுக்கு மேலான போர்ச்சுகீசிய காலனித்துவ ஆட்சி எங்க நடந்ததுன்னா கோவால தான் நடந்தது. இது மட்டும் இல்லாம இந்த ஆனுவல் ஒவ்வொரு வருஷமும் இந்த கோவா லிபரேஷன் டே கொண்டாடப்படுது. ஓகேவா? அதுக்கப்புறம் எந்த வேர்ல்டுல பெஸ்ட் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் டிராவல் பண்றதுக்கும் லைஷியர்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கும் எது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கு டிராவல் பண்றதுக்கும் லைஷியர் இந்தியாவில் 2020 ஆண்டுக்கான உலகின் சிறந்த சர்வதேச விமான நிலையம் எதை வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா இது வந்து சிங்கப்பூர்ல இருக்கு. சிங்கப்பூர்ல இருக்கிற சாங்கி ஏர்போர்ட், சிங்கப்பூர் சாங்கி விமான நிலையத்தை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. சிங்கப்பூர்ல சாங்கி ஏர்போர்ட்னு ஒண்ணு இருக்கு. அதுல என்னன்னா வேர்ல்டுலேயே பெஸ்ட் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டா 2025 அறிவிக்கப்பட்டிருக்கு. எது எதுக்கெல்லாம் அப்படின்னா அங்க டிராவல் பண்ணிட்டு வர்றதுக்கும் அங்க உட்காந்து லைஷர்னா லைஷர் பீரியட்னு சொல்லுவாங்களா, ஓய்வு நேரங்களையும் அது வந்து ரொம்ப ரம்மியமா இருக்கு, ரொம்ப நேச்சுரலாகவும் இருக்கு, ரொம்ப அட்வான்ஸாகவும் இருக்கு அப்படிங்கிறதுல வேர்ல்டுலேயே பெஸ்ட் ஏர்போர்ட்டா சாங்கி ஏர்போர்ட்டா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதான் இது.
அதுக்கப்புறம் best domestic airline at the travel plus leisure India and South Asia award 2025க்கு யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏர் இந்தியா தான். Okay, airports airline and cruises best domestic airline யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏர் இந்தியா தான். இந்தியாவில் இருக்கிற ஏர் இந்தியா, இந்தியாவோட நேஷனல் கேரியர் ஏர் இந்தியா வந்து best domestic airline travel and லேஷருக்காக எதை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு? இன்டர்நேஷனலுக்கு சாங்கி ஏர்போர்ட் உள்ளதை தேர்ந்தெடுக்காங்க. இப்போ ஏர்லைன் இந்தியாவை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ உலகளாவிய விமான போக்குவரத்து மிகவும் லட்சியமான மாற்ற திட்டங்களில் ஒன்றான விமான குழு புதுப்பித்தல், சேவை தரம், வாடிக்கையாளர் அனுபவத்தில் கவனம் செலுத்துதல் போன்ற எல்லாத்திலும் அங்கீகரிக்கப்பட்டு தான் இந்த ஏர் இந்தியாவை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து எரிசக்தி சேமிப்பு முயற்சிக்கான 2025ஆம் ஆண்டுக்கான தேசிய எரிசக்தி பாதுகாப்பு விருதை வென்ற ரயில் நிலையம் எது? ஓகே, ரயில் நிலையம் எது அப்படின்னா Miana railway station. Which railway station won the national energy conservation award? Miana railway ஸ்டேஷனை எரிசக்தி சேமிப்புக்காக பெஸ்ட் இதாக சூஸ் பண்ணியிருக்காங்க மியானா ரயில்வே ஸ்டேஷன். இது எங்க இருக்கு அப்படின்னா மத்திய பிரதேசத்துல இந்த ரயில்வே ஸ்டேஷன்ஸ் இருக்கு. குணா மாவட்டத்தில் உள்ள மியானா ரயில்வே நிலையத்துல தேசிய எரிசக்தி பாதுகாப்பு விருது வழங்கப்பட்டிருக்கு. நேஷனல் எனர்ஜி கன்சர்வேஷன் அவார்ட் 2025க்கு வழங்கப்பட்டிருக்கு. யாரால அப்படின்னா பிரசிடென்ட் ஆஃப் திரௌபதி முர்மு அவங்களால வழங்கப்பட்டிருக்கு. Okay, Miana railway station best performing unit of transport கேட்டகரியில இதை சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்புறம் பாரம்பரிய மருத்துவம் குறித்து இரண்டாவது WHO உலகளாவிய உச்சி மாநாடு கருப்பொருள் என்ன அப்படின்னா WHO World Health Organization global summit of traditional மெடிசனுக்கு எதை சொல்லியிருக்காங்க அப்படின்னா restoring balance science practice of health and வெல்பீயிங்கை choose பண்ணியிருக்கிறாங்க. அதாவது சமநிலை மீட்டமைத்தல், ஆரோக்கியம், நல்வாழ்வின் அறிவியல் மற்றும் நடைமுறையை இதை தான் சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரெஸ்டோரிங் பேலன்ஸ், அதாவது second WHO global summit of traditional மெடிசினுக்கு new டெல்லியில நடந்துகிட்டு இருக்கு 17 டிசம்பர்ல இருந்து. இந்த சமிட் வந்து யாரால நடத்தப்பட்டிருக்கு, ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனால நடத்தப்பட்டிருக்கு. ஸோ இங்க பாருங்க, பாரம்பரிய மருத்துவம் குறித்து இரண்டாவது WHO உலக உச்சி மாநாட்டில் டிசம்பர் 17 புதுடெல்லியில நடந்திருக்கு. இந்த உச்சி மாநாட்டில் தான் உலக சுகாதார அமைப்பு, இந்திய அரசின் ஆயுஷ் அமைச்சகம் இணைந்து நடத்துற இந்த சமிட்ல கொள்கை வகுப்பாளர்கள், விஞ்ஞானிகள் எல்லாரும், சுகாதார பயிற்சியாளர்கள், டாக்டர்ஸ், பழங்குடி மக்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. இந்த பாரம்பரிய மருத்துவம் குறித்த WHO உச்சி மாநாட்டின் முதல் பதிப்பு 2023 குஜராத்ல நடந்துச்சு, காந்தி நகர்ல. இப்போ ரெண்டாவது எங்க நடக்குது அப்படின்னா நியூ டெல்லியில நடக்குது. ஸோ இதுல வந்து இந்த வருஷத்துக்கான உள்ளது the science and practice of health and wellbeing restoring balance.
அதுக்கப்புறம் ஜம்முவிலிருந்து காஷ்மீர் பள்ளத்தாக்கின் எந்த இடத்திற்கு டாங்கிகள் மற்றும் பீரங்கி துப்பாக்கிகள் கொண்டு செல்லப்பட்டிருக்கு? டேங்கர்கள், அதுதான் டேங்க் தான் சொல்றாங்க. ஸோ ஜம்மு காஷ்மீர் அப்புறம் வந்து காஷ்மீர் வேலியில டேங்க்ஸ் அண்ட் ஆர்டிலரி கன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. டேங்க் பீரங்கி இருக்கு இல்லையா, டேங்க் அண்ட் ஆர்டிலரி கன்ஸ் எந்த இடத்திற்கு கொண்டு போய் சென்றுட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அனந்தாங் அப்படின்னு சொல்லுவாங்க. அனந்தாங், ஆனந்த் நாங். ஸோ இந்த இடத்துக்கு தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்திய ராணுவ இதில் சிறப்பாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா டேங்க் அண்ட் ஆர்டிலரி கன்ஸை காஷ்மீர் வேலியில ஸ்பெஷல் மிலிட்ரி ட்ரெயின் மூலமா அதை கொண்டு போயிருக்காங்க. So induction of tanks and artillery into Kashmir வேலியை வந்து இது ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயமா கிளைமேட்டிக் கண்டிஷன்லையும் சரி செக்யூரிட்டி பர்பஸ்க்காகவும் சரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸ்கார்பியன் வகுப்பு நீர்மூழ்கி கப்பல்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கார்பியன் கிளாஸ் சப்மரைன்ங்கிறது advanced diesel electric attack submarine. ஓகேவா? இந்த இன்டெலிஜென்ஸு கேதரிங் சர்வைலன்ஸ் மிஷன்லாம் இதில் நடக்கும். மசாகான் டாக் ஷிப்யார்ட் மூலியமா தான் இந்த ஸ்கார்பியன் கிளாஸ் சப்மரைன் நடந்திருக்கு. Indian operate Scorpene submarine project 75 எங்க நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் 75 மசாகன் டாக் நீர்மூழ்கி கப்பல்களை Mazagon Dock Ship Builders Limited இந்தியாவில் கட்டமைத்த நீர்மூழ்கி கப்பல் இதுதான். பிரேசில் அதன் கடற்படை நவீனமயமாக்க திட்டத்தில் இவங்களும் சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இது வந்து யூனிட்டியை பேஸ் பண்ணி கட்டினது தான் சர்தார் வல்லபாய் பட்டேல் வேர்ல்டுலேயே டாலஸ்ட் ஒரு ஸ்டாச்சு. இதை வடிவமைச்சவர் கட்டினவர் இவர் தான். இவர் வந்து இறந்துட்டார். இவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஸ்டாச்சு ஆஃப் யூனிட்டியை கட்டின ராம் வஞ்சி சுத்தார்ங்கிறவர் இறந்து போயிருக்கிறாரு. ஓகேவா? டிசம்பர் 2025 காலமான ராம் வஞ்சி சுத்தாருங்கிறவர் இந்த யூனிட்டி ஆஃப் ஸ்டாச்சு ஆஃப் யூனிட்டியை கட்டினது இவர் தான். உலகின் மிக உயரமான சிலையை, அதாவது ஸ்டாச்சு ஆஃப் யூனிட்டி ஒற்றுமையான சிலையை உருவாக்கிய சிற்பி யார் அப்படின்னா ராம் வஞ்சி சுதாரின் மறைவு இந்தியாவின் மிகச்சிறந்த கலைஞர்கள் ஒருவரை இழந்திருக்கு. இவர் என்னென்னலாம் அவார்டு வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எப்போ இறந்தாருன்னா டிசம்பர் 17, 2025 இறந்திருக்கிறாரு. ஸோ இந்தியாவோட முதல் துணை பிரதமரும் உள்துறை அமைச்சருமான சர்தார் வல்லபாய் பட்டேல ஸ்டாச்சு ஆஃப் யூனிட்டிக்காக வேர்ல்டுலேயே பெஸ்ட், அதாவது ஹையஸ்ட் டாலஸ்ட் ஒரு ஸ்டாச்சுவை வடிவமைச்சது இவர் தான். இவர் 1999 பத்மஸ்ரீ அவார்டு வாங்கியிருக்கார். பத்மபூஷன் 2016 மகாராஷ்டிரா மிக உயர்ந்த சிவிலியன் விருதான மகாராஷ்டிரா பூஷன் புரஸ்கர் அவார்டும் இவருக்கு வழங்கப்பட்டிருக்கு.
அப்புறம் மூத்த காங்கிரஸ் தலைவர் முன்னாள் மத்திய உள்துறை அமைச்சரும் டிசம்பர் 12 2025 என்னன்னா இறந்து போயிருக்கிறாரு. இவர் பேர் என்ன அப்படின்னா சிவராஜ் பாட்டீல். இவர் இறந்து போயிருக்கிறாரு. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. ஸோ அடுத்த கொஸ்டின்ஸ் போயிடும். டிசம்பர் 2025 ஆர்டர் ஆஃப் ஓமன் அப்படிங்கிற பட்டம் யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு? Order of Oman first class அப்படிங்கிற இந்த பட்டம் யாருக்கு வழங்கப்பட்டிருக்குன்னா மோடி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. எங்க அப்படின்னா சுல்தான் ஆஃப் ஓமன், ஓமன் கண்ட்ரி இது வழங்கியிருக்காங்க. யாருக்குன்னா நம்ம பிரதமர் மோடி அவர்களுக்கு. Oman Sultan Haitham bin Tariq. So இவர் வந்து என்னன்னா பிரதமர் நரேந்திர மோடிக்கு இந்தியாவோட மற்றும் ஓமன் உறவுகளை மேம்படுத்துகிற விதமா இவங்களுக்கு இந்த ஆர்டர் ஆஃப் ஓமன் அப்படின்னு சொல்லிட்டு முதல் வகுப்பு விருதை வழங்கியிருக்கிறாங்க. 1.4 பில்லியன் மக்களுக்கு இதை அர்ப்பணிக்கிறதா அவர் சொல்லியிருக்கிறாரு. ஓகே, அதுக்கப்புறம் ஒரு சயின்ஸ் அண்ட் டெக் கொஷின்ஸ் என்ன அப்படின்னா துரு 64 எந்த கட்டமைப்பு கொண்டுன்னா இது ஒரு செமி கண்டக்டர் சிப்செட்டு. இதுல இண்டிஜினியஸா நம்ம இந்தியாவிலேயே இதை தயாரிக்கப்பட்டிருக்கு. இப்போ எப்படி இன்டெல் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து இன்டெல் சிப்செட்டு, அதுக்கப்புறம் என்விடியா, அதே மாதிரி இதுவும் வந்து துரு 64ங்கிறது நம்ம இந்தியாவிலேயே இண்டிஜினியஸ்லி இதை சிப்செட்டை வடிவமைச்சிருக்காங்க. 64 பிட் இரட்டை, அதாவது கோர்னு சொல்லுவாங்க இல்லையா, 6 dual core, 64 dual core, இது 64 டியூல் கோர் உள்ளது இந்த துரு 64. இதனால நமக்கு என்ன அப்படின்னா ஹிஸ்டாரிக் மைல் ஸ்டோனை நம்ம எட்டியிருக்கிறோம். என்ன அப்படின்னா டெக்னாலஜி வைஸ் செல்ஃப் ரிலையன்ஸாக ஆகியிருக்கிறோம். டெக்னாலஜி வைஸ் செல்ஃப் ரிலையன்ஸ் ஆகியிருக்கிறோம். ஸோ இன்டெலை நம்பியும் இல்லாமல் என்விடியா மட்டும் நம்பி இல்லாமல் நம்மளே வந்து இதை உருவாக்கியிருக்கிறோம். Dhruv 64 first fully indigenous 1.0 gigahertz dual core micro processor இதுதான். ஓகேவா? இது வந்து என்னன்னா centre for development of advanced computing, அதுக்கப்புறம் மைக்ரோ ப்ராசஸர் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் இணைஞ்சு இதை தயாரிச்சிருக்காங்க. ஓகே, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது கொஸ்டின்ஸ்ல கேட்க வாய்ப்பு இருக்கு, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. துருவ் 64 அறிமுகப்படுத்தப்பட்ட முதல் தொழில்நுட்ப தன்னிறைவு நோக்கிய பயணத்துல நம்ம வெற்றி கண்டிருக்கோம். நாட்டின் முதல் முழுமையாக உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட 1.5 ஜிகாஹெர்ட்ஸ் டியூல் கோர் நுண்செயலி இதுதான். ஓகேவா? துருவ் 64 என்பது முற்றிலும் இந்தியாவிலேயே வடிவமைக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட ஒரு உள்நாட்டு செயல்திறன் கொண்ட நுண்செயலி. நுண்செயலினா என்ன? மைக்ரோ ப்ராசஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுதான். அதுக்கப்புறம் இந்தியா சவுதி அரேபியா சமீபத்தில் எந்த வகை பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்களுக்கு இருதரப்பு விசா விலக்கு ஒப்பந்தத்தில் கையெழுத்திருக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா diplomatic special and official passport holder உள்ளவங்களுக்கு இது அளிக்கப்பட்டிருக்கு. India and Saudi Arabia.
என்ன அப்படின்னா ராஜதந்திரம், சிறப்பு மற்றும் அதிகாரப்பூர்வ பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்களுக்கு இந்த விசா வந்து வழங்கப்பட்டிருக்கு இந்தியா மற்றும் சவுதி அரேபியாவுக்கு. எதுக்காக அப்படின்னா இந்த டெவலப்மெண்ட்டே வந்து பைலேட்ரல் என்கேஜ்மெண்ட்டுக்காகவும், கவரிங் டிப்ளமசி, அப்புறம் trade, energy, security, people to people கான்டாக்ட்ஸ்க்காக இந்த சலுகை அளிக்கப்பட்டிருக்கு. இந்தியாவும் சவுதியாவும் இருதரப்பு விசா தள்ளுபடி. ஓகேவா? யாரா இருக்கு அப்படின்னா தங்கள் வளர்ந்து வரும் ஸ்ட்ராட்டஜிக் உறவை காப்பாற்றுவதற்காக இந்த ஒப்பந்தம் இரு நாடுகளுக்கும் இடையே நடந்திருக்கு. இந்த இதுல ராஜதந்திரம், வர்த்தகம் மற்றும் எரிசக்தி பாதுகாப்பு மற்றும் மக்களிடையான தொடர்பையை மேம்படுத்துறதுக்காக தான் இந்த ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டிருக்கு. ஓகேவா? அதுக்கப்புறம் லாஸ்ட் கொஸ்டின் என்னன்னா Bharat taxi government support taxi platform in India ஜனவரி 2026 இதை அமல்படுத்த போறாங்க. தேசிய அளவில் அறிமுகப்படுத்தப்பட்ட உள்ள பாரத் டாக்ஸி இயக்கிறதுக்கு உள்ள இருக்காங்க. இது என்னன்னா ஷாகர் டாக்ஸி கோஆபரேட்டிவ் லிமிடெட்னு சொல்லுவாங்க. ஓகேவா? எது வரப்போகுது அப்படின்னா ஷாகர் டாக்ஸி கூட்டுறவு லிமிடெட் மூலயமா இதை நடைமுறைக்கு கொண்டு வர போறாங்க. ஷாகர் டாக்ஸி கூட்டுறவு லிமிடெட் ஓலா உபர் மாதிரி இதுவும் அதேதான். இந்தியாவின் சவாரி சேவை சந்தை ஜனவரி 2026 வரவிருக்கிற இந்த பாரத் டாக்ஸி வெளியீட்டில் என்னென்ன அம்சம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்நாட்டில் வளர்ந்த ஓட்டுநர்களுக்கு சொந்தமான மொபிலிட்டி சேவையாக இது இருக்கும். ஓகேவா? பாரத் டாக்ஸி ஓலா உபர் மாதிரி ராபிடோ போன்ற நிறுவனப்பட்ட நிறுவனங்களுக்கு இது வந்து போட்டி நிறுவனமா கவர்மெண்ட்டே இதை வெளியிடுறாங்க. அதுக்கு பேர் என்னன்னா ஷாகர் டாக்ஸி கூட்டுறவு லிமிடெட் மூலயமா இதை இயக்க போறாங்க. பாரத் டாக்ஸிங்கிறது பேரு. பாரத் டாக்ஸி அப்படின்னா இது ஒரு செயல் மூலயமா சவாரி சேவையாக இது டிசம்பர் 2025 புதுதில்லி மற்றும் குஜராத்ல சில பகுதிகளில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் 2026 முழுமையா இந்தியா ஃபுல்லும் இது ஓட போகுது. ஓகேவா? உலகின் மிகப்பெரிய ஓட்டுநர்களுக்கு சொந்தமான மொபிலிட்டி நெட்வொர்க் என்று கூறப்படுற அந்த 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட பதிவு செய்யப்பட்ட ஓட்டுநர்களை இது கொண்டுள்ளதா இருக்க போகுது. ஓகேவா? ஸோ இதுதான். ஸோ இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இண்டிஜினியஸ்லாம் மைக்ரோ ப்ராசஸர் நம்ம தயாரிச்சிருக்கிறோம். இந்த பாரத் டாக்ஸி வருது. அது மட்டும் இல்லாமல் மோடிக்கு ஓமனில் அவார்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாதிரி ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ் எல்லாம் நம்ம மெமரிஸ் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ நாளைக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.